அப்படியே ரோஜாக்களில் பன்னீர் ரோஸ், காஷ்மீர் ரோஸ், ரோஜா செடிகளே மொட்டுக்கள் ரெண்டு, ரோஜா செடிகளே மொட்டுக்கள், காஷ்மீர் ரோஸ் ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒன்பது. ஒன்பது ரோஜா செடிகளும் அடுத்த வருஷம் பூக்கள் கொடுக்க ரெடியாயிட்டாங்க. நிறைய மொட்டுக்கள் ஒவ்வொரு செடியிலையும்.
இவ்வளோ பூ மொட்டுக்களை வச்ச நம்ம ரோஜா செடிங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பூஜைக்காக நிறைய வாழைப்பழம் மிச்சம் வந்துருச்சு. அந்த வாழைப்பழத்தை ஃபுல்லாக வந்து நான் தண்ணியில் கரைச்சிட்டு நாட்டு சக்கரை போட்டு அந்த தோலையும் சேர்த்து மூடி வச்சுட்டேன். ஒரு ஒரு வாரம் கழித்து அதை எடுத்து கிளறி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து நம்ம உரம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த மெத்தட் ஒன்று. இன்னொரு மெத்தடில் கருப்பு உளுந்து கேழ்வரகு ரெண்டுமே அரைச்சி புளிக்க வச்சுட்டேன். இந்த ரெண்டையுமே இன்றைக்கி நம்ம புத்தாண்டு புத்துணர்ச்சியாக நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். காய்கறிக்கெல்லாம் வந்து நான் உளுந்தும் கேழ்வரகும் கொடுக்க போகிறேன். ரோஜா செடிக்கு வந்து நான் வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்க போகிறேன். நான் ரொம்ப நாளாச்சு வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுத்து நான் எப்போவுமே கேழ்வரகு இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டில் டிஃபனுக்கு என்னென்ன போடுறோமோ அதுதான் நிறைய நான் செடிகளுக்கு கொடுக்குறேன். சரி, நம்ம வாழைப்பழத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லி இந்த வாட்டி ரோஜா செடிகளுக்காக நான் அதை தயார் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நம்ம செடிங்களுக்கு கொடுப்போம். நம்ம செடிகளோட வளர்ச்சிகள் நீங்கள் ஒன்று ஒன்றையும் பாருங்கள். இதெல்லாம் கொடுக்கறதுனால நம்மளுடைய செடி வளர்ச்சி எந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு நானே ஒரு தவறு செஞ்சிட்டேன் போன வருஷம். நர்சரியில் போயிட்டு பூச்சி தாக்குதலை விரட்டுறதுக்காக எஃப்ஓஆர்எஸ் ஃபார்ஸ்ன்னு சொல்லி ஒரு மருந்து இயற்கை பூச்சி விரட்டின்னு கொடுத்தாங்க. செடிகளுக்கு நான் அடித்து விட்டுருந்தேன் கத்திரிக்காய் செடிகளுக்கெல்லாம். ஆனால் எந்த செடியுமே வந்து அந்த பூச்சி தாக்குதல் சரியாக ஆகலை. நான் மறுபடியும் கையில் தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. மிச்சம் இருந்த இந்த வாழைப்பழத்தோல் இதெல்லாம் வந்து நம்ம வாழைப்பழத்தெல்லாம் கரைச்சி ரோஜா ஃபஸ்ட்டு கத்திரி செடிக்கு மாவெல்லாம் கொடுத்துட்டேன் நான். செகண்ட் வந்து இப்போ நான் ரோஜா செடிக்கு இந்த வாழைப்பழ கரைசலை கொடுக்க போகிறேன் நான். நல்ல நொதி வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளுடைய வாழைப்பழத்தோல் கரைசல், வாழைப்பழம் ப்ளஸ் வாழைப்பழத்தோல் ரெண்டும் சேர்த்து கரைசல் வச்சுருக்கேன் நான். இப்போ ரோஜா செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் நான். பக்கத்தில் தான் சின்ன சின்ன பூச்செடிகளுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் நிறைய ரோஜா செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன் நான். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரோஜா செடிக்கிட்டே இருக்குது. ஒம்பது செடியில் மொட்டுகள் இருக்காங்க. பக்கத்தில் இருந்த அடினியம், காஸ்மோஸ் எல்லா செடிக்குமே கொடுத்துருக்கோம். பூச்செடிகளுக்கு ஃபுல்லாகவே வாழைப்பழத்தோல் கரைசல். காய்கறி செடி எல்லாத்துக்குமே கேழ்வரகும் கருப்பு உளுந்தும் புளிக்க வச்ச கரைசல்.
ஃபுல்லாக இன்றைக்கி புத்தாண்டுக்கு நம்ம நம்ம செடிகளுடைய பராமரிப்பு ரொம்ப அவசியம். போன வருஷம் செஞ்சோம், இந்த வருஷம் ஆரம்பமே நம்ம செடிகளுக்கு வேண்டிய உரங்கள் கொடுப்போம். அந்த மிச்சம் இருந்த தோல், வாழைப்பழத்தோல் எல்லாமே வந்து நான் ரோஜாவோட அடி உரமாக கொடுத்து மேலே மண்ணை போட்டு அப்படியே தூவி விட்டுடுறேன் நான். அது வந்து நம்ம வேருக்கு இன்னும் வந்து சத்துக்கள் கொடுக்கும். இதில் தான் என்பிகே எல்லாமே இருக்குது இல்லையா, நைட்ரஜன், பாஸ்போர்ட், பொட்டாசியம் எல்லாமே இருக்கிறதுனால இந்த கரைசல் மட்டுமே போதுமானது. நான் மனசில் நினச்சிட்டேன், இந்த வருடம் நமக்கு இது கடைக்கு நர்சரியில் போயிட்டு எந்த பூச்சி விரட்டியும் வாங்கக்கூடாது. ஏற்கனவே எம்பிகேவும் வாங்கி வச்சுருந்தேன், டிஏபியும் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயினால் நம்ம இதெல்லாம் கரைச்சி எடுத்துகிட்டு, அது இந்த ரெண்டாவது மாடி தோட்டம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம இந்த மாதிரி ஒரே நாளில் போனோமா எல்லாத்துக்கும் உரம் கொடுத்துடலான்னு கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். இப்போ இது கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு பத்து நாள் கழித்து நம்ம செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நான் வெளியே போடுறேன். நிறைய புது வரவு இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்காங்க. வெண்டைக்காய் நிறைய செடிகள் விதை போட்ட நிறைய செடிகள் வந்திருக்காங்க லைனாக. அதையே நீங்கள் ஒரு பார்வை பார்த்துடலாம் வாங்க. சோளக்கருது, தக்காளி, புது அவரை செடிகள். இப்போ அவரை செடி, தக்காளி செடி, வெண்டை செடியெலாம் நமக்கு ஏகப்பட்டது வந்தாச்சு. மிளகாய் செடியும் அதே மாதிரி தான் அறுவடையை அள்ளி கொடுக்க போகிறாங்க. வெண்டைக்காய் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக இருக்காங்க.
எல்லாமே கொஞ்சம் சோர்ந்துருக்காங்க. மழை விட்டுருக்கு. இனிமேல் தான் அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே நம்ம செய்ய முடியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் காய்கறி வளர்ச்சியை கூட்டிடுவாங்க. இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே கத்திரி செடி தான் வச்சுருக்கேன் நான். நடுவில் நல்லா செம்பருத்தி செடிகள் வச்சுருக்கேன். செடி அவங்க அறுவடை லாஸ்ட் இயர் எடுத்துட்டோம். அடுத்த வருஷத்துக்கும் ரெடி ஆகிட்டாங்க இவங்க. நல்ல சைஸ் பெருசாக தான் கொடுக்குறாங்க. எப்போ காய்ச்சாலும் பெருசாக கொடுக்குறாங்க. இவங்களெல்லாம் கொஞ்சம் எடுத்து கட்டி விடணும், கொஞ்சம் டைம் இல்லை. வேலூர் கத்திரிக்காய் சீட்ஸுக்கு ரெடி ஆகிருக்காங்க. சீட்ஸ்க்கு எடுத்துடணும் இவங்கள. அப்படியே மற்ற கத்திரி செடி பக்கத்தில் பக்கத்தில் இங்கேயும் நிறைய கத்திரி செடி இருக்காங்க. இது புது வரவு, பழைய வரவு கத்திரி செடி. இதெல்லாம் நல்லா காய் கொடுத்த செடிகள். கொஞ்சம் மாவு பூச்சி தொல்லை இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். இது வரி கத்திரி. இது வரி கத்திரி செடி பெருசாக இருக்குது. ஆனால் காய் வந்து ரொம்ப கொடுக்கல. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு காயோ ஏழு காயோ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே கத்திரி செடி தான் வச்சுருக்கேன் நான். நடுவில் நல்லா செம்பருத்தி செடிகள் வச்சுருக்கேன். புது வரவு கத்திரி நாற்று இதெல்லாம். அப்படியே பூசணிக்காய் செடி, பூக்கள் வச்சுருந்தாங்க. மழை பெய்யவும் அந்த பூக்கள்லாம் அப்படியே அழுகி போயிட்டாங்க. மறுபடியும் தளிர்கள்லாம் நிறையா விட்டுருக்காங்க. வெள்ளரி செடி முதல் முதல்ல வந்திருக்காங்க. வெண்டைக்காய் கொஞ்சம் பெரிய சைஸில் ரெண்டு செடி இருக்குது. ரெண்டு வெண்டை செடி அப்படியே கொத்து கொத்தாக வெண்டை வந்திருக்கு பாருங்கள். இது வேறு செடி. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு செடி வெண்டைக்காய் செடி வந்திருக்காங்க. அதில் எப்படி முழுவதும் கீரைகள், தக்காளி, அப்படியே புடலங்காய் செடி, வெண்டை செடி பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல க்ரோத்தாக இருக்காங்க. சைட்லெல்லாம் பிஞ்சுகள் இருக்குது. இது செகண்ட் செடி. இதெல்லாம் நம்ம கட்டிங்கில் வந்த செடிகள் இது எல்லாமே. அடுத்து அவரை செடி. ஃபஸ்ட்டு நாலு செடி இருந்தாங்க, இப்போ ஆறு செடியாக வந்துட்டாங்க. புடலங்காய் செடி எல்லாம் வந்துட்டுருக்காங்க. தை பட்டத்துக்கு நிறையா ரெடி ஆயிட்டாங்க. கட்டிங்கில் வச்சு செம்பருத்தி பூக்கள்.